இயக்குனர் Mysskin சித்திரம் பேசுதடி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். அந்த படத்திற்கு பிறகு அவர் இயக்கிய அத்தனை படங்களும் ஏதோ ஒரு வகையில் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை பெற்றது. அவர் தற்போது ட்ரெயின் படத்தை இயக்கி வருகின்றார். அது மட்டுமின்றி நடிகராகவும் கலக்கி வரும் அவர் இயக்குனர் பாலா இயக்கத்தில் வணங்கான் படத்திலும் நடித்திருக்கின்றார். வின்சென்ட் செல்வாவிடம் உதவி இயக்குநராக இருந்த Mysskin சித்திரம் பேசுதடி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். நரேன், பாவனா உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். படம் ஆகா ஓஹோ அளவுக்கு ஹிட் இல்லை என்றாலும் மிஷ்கினுக்கும் அவரது திரைமொழிக்கும் நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. இதனை அடுத்து அவர் இயக்கிய அஞ்சாதே திரைப்படம் மெகா ஹிட்டானது. அந்த படத்திற்கு பிறகு Mysskin தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவர் என்ற வரிசையில் இணைந்தார். Mysskin மிகவும் எதிர்பார்த்து செய்த படம் முகமுடி. யதார்த்த வாழ்க்கையிலிருந்து ஒரு சூப்பர் ஹீரோ என்ற ஆன்லைனை அடிப்படையாக வைத்து அந்த படம் உருவாகியிருந்தது. ஜீவா, பூஜா ஹெக்டே உள்ளிட்டோர் நடித்திருந்தார்கள். ஆனால் அந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. அந்த படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது Mysskin பேசிய பேச்சுக்கும் படத்திற்கும் துள்ளி கூட சம்பந்தமே இல்லை என்றும் ரசிகர்கள் வெளிப்படையாகவே விமர்சித்தார்கள். பேய் படங்கள் என்றாலே திகிலும் படபடப்பும் நிறைந்த காட்சிகள் என்ற டெம்ப்ளேட்டை உடைத்தவர் Mysskin. அவர் இயக்கிய பிசாசு படத்தை பார்க்கும் போது பயம் வருவதற்கு பதிலாக அந்த பேய் மீது இரக்கமும் காதலும் வரும். அந்த அளவிற்கு படத்தை செதுக்கியிருப்பார். அடுத்ததாக அவர் பிசாசு படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கினார். ஆனால் அந்த படம் வெளியாகவில்லை. இயக்குநராக மட்டுமின்றி நடிகராகவும் கலக்கி வருகிறார் Mysskin. சவரக்கத்தி உள்ளிட்ட படங்களில் நடித்த அவர் விஜயுடன் லியோ, சிவகார்த்திகேயனோடு மாவீரன் ஆகிய படங்களிலும் நடித்திருந்தார். அதேபோல் பாலா இயக்கத்தில் உருவாகியிருக்கும் வணங்கான் படத்திலும் முக்கிய ரோலை Mysskin ஏற்றுள்ளார். தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்திய அவர் இனி இயக்கவே மாட்டாரா என்ற சந்தேகத்தை ரசிகர்கள் கிளப்பினார்கள். ஆனால் Mysskin அந்த சந்தேகத்தை போக்கும் விதமாக மீண்டும் படம் இயக்குகிறார். விஜய் சேதுபதியை வைத்து ட்ரெயின் என்ற படத்தை இயக்குகிறார் அவர். ஷூட்டிங் நடந்து வருகிறது. கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கின்றார். நீண்ட நாட்கள் கழித்து Mysskin படம் இயக்குவதால் நிச்சயம் படம் சிறப்பாகவே இருக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அவரது ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் Mysskin அளித்த பேட்டியொன்றில் பிசாசு பட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அந்த பேட்டியில் பேசிய அவர், பிசாசு படத்தில் தந்தை கேரக்டரில் ராதா ரவியை நடிக்க வைக்க முடிவு செய்த போது நல்ல தந்தையாக அவர் நடிப்பாரா என்று சிலர் என்னிடம் கேட்டார்கள். ஏன் நடிக்கக்கூடாதா என்று நான் கேட்டு நடிக்க வைத்தேன். அவர் ஷூட்டிங்கில் கலந்து கொண்ட சில நாட்கள் அவருக்கு டயலாக்கே இல்லை. தப்பான இடத்திற்கு வந்துவிட்டோமோ என்றுதான் யோசித்தார். ஆனால் போக போக புரிந்து கொண்டார். அதேபோல் ஒரு சீனுக்காக சுமார் 4 மணி நேரம் ஐசில் படுத்து கிடந்தார் என்றார்.